ஒரு சிங்கம் ஒரு காட்டில் ராஜாவாக வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த சிங்கம் ஒரு சரியான சோம்பேறி. சிங்கத்தோட வேலையெல்லாம் செய்ய ஒரு நரிய வேலைக்கு வச்சுச்சு. ஒரு நாள் சிங்கம் ரொம்ப சோம்பலா பசியோட இருந்துச்சு. சிங்கம் பசியோட இருக்கிறத பார்த்துட்டு நரி இரைய தேடி காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஒரு கழுதை புல் மேய்ஞ்சிட்டு இருக்கு. அந்த நரி கழுதை கிட்ட போய், நான் ஒரு அரச சிங்கத்தோட வேலைக்காரன். அரச சிங்கத்தோட பேசுறதுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் இல்லை. நீ அவருக்கு ஒரு நல்ல நண்பனா இருப்பேன்னு நினைக்கிறாரு. நீ அவருக்கு ஒரு நல்ல நண்பனா இருப்பையான்னு நரி கழுதை கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு அந்த கழுதை, என்ன அரசனோட நண்பனா? நான் கண்டிப்பா நல்ல நண்பனா இருப்பேன்னு சொல்லிட்டு நரியோட கழுதை கிளம்பிடுச்சு. கழுதையை பார்த்த சிங்கம் அப்பயே அதை சாப்பிடணும்னு நினச்சிச்சு. ஆனால் சாப்பிடல. சிங்கம் நான் தூங்கிட்டு எழுந்துட்டு வந்துட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு போயிடுச்சு. நரிக்கு ரொம்ப பசி. சிங்கம் தூங்கிட்டு இருந்ததால அந்த நரி கழுதையோட மூளையை மட்டும் சாப்பிட்ருச்சு. சிங்கம் கண்ணை முழிச்சு கழுதையை சாப்பிட்லான்னு போகும்போது பார்த்தா அந்த கழுதையோட மூளை இல்லை. உடனே நரிக்கிட்ட சிங்கம் கேட்குது, நரியே எங்க கழுதையோட மூளையை காணோம்? அதுக்கு நரி சொல்லுச்சு, அரசே அந்த கழுதைக்கு மூளையே இல்லையே. மூளை இருந்திருந்தா நான் கூப்பிட்ட உடனே கூட வந்திருக்குமா? நரி சொன்னதை நம்பி சிங்கமும் அதை கழுதையை சாப்பிட்ருச்சு. அப்படிதான் நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் பல நரிகள் இருக்கும். சில பேர் நம்மளை ஏமாற்ற பார்ப்பாங்க, சில பேர் மற்றவங்கள தப்பாக சொல்லுவாங்க. எப்பயுமே மற்றவங்க பேச்சை கேட்கக்கூடாது. நம்மளோட முடிவுகளை நாம தான் எடுக்கணும்.